வணக்கம். வீட்டிலேயே ஒரு சுவையான மைசூர் பாக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடலை மாவை வந்து ஒரு வாணலில் மிதமான சூட்டில் அடி பிடிக்காத அளவுக்கு பொறுமையாக நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சலிச்சு எடுத்துக்கணும், ஏன்னா கட்டி முட்டியமாக இருக்கும். இதை அழகாக நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு வச்ச மாவை கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு வந்தால் போதுங்க. இதிலே கொஞ்சம் எண்ணெயும் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு கப் மாவு எடுத்ததுக்கு ரெண்டு கப் சர்க்கரை, அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொஞ்சம் கம்பி மாவு பதத்துக்கு நம்ம வந்து சூடு பண்ணணும். மிதமான சூட்லேயே நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு வாணலில் கொஞ்சமாக நம்ம வந்து நெய் எடுத்து சூடு பண்ணிக்கலாம். இது கலரும்போது அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம வந்து மைசூர் பாக்கை கிளறி எடுக்கணும். எண்ணெய் ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ நெய் கொஞ்சம் சேர்க்கறதுக்காக இந்த நெய்யை கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கலாம். ஒரு பிஞ்ச் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னாலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கினா அதை அதிகரித்து காட்டும். பாவு இப்போ கம்பி மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. இதில் கரைச்சி வச்ச கடலை மாவை இதில் சேர்த்துடலாம். மாவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடி பிடிக்காமல் தொழவிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்து தட்டில் நல்லா நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்போ தான் காய்ச்சோடனே சூட்லேயே இதில் கொட்டி ஆற வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். காய்ச்சி நம்ம மிதமான சூட்டில் இருக்க நெய்யை இப்போ இதில் வந்து கொஞ்சம் சேர்த்துடலாம். எல்லாம் கட்டியாகி வருது. நல்லா துழவிக்கிட்டே இருக்கணும் நம்ம. எண்ணெயும் நெய்யும் மேலே பிரிஞ்சு வருது. நல்லா கொதித்து ஓரளவு கட்டியாயும் வந்துடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் தழுவி விடணும். வாசனைக்காக நான் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு இந்த மாவு. திருப்பி நான் கொஞ்சமாக நெ நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நெய் தடவி வச்ச பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் இப்போ மாற்றியாச்சு. மாற்றி நல்லா நல்லா இந்த மாதிரி தடவி விட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆற விடணும். எல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.